பைரவி பஞ்சமி பாசாங்குஷி பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வாராகி என்றே சைரவி நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே.
பட்டரின் இந்த 77வது துதியில் இருக்கும் நாமங்களை, வேதம் சொன்ன இந்த நாமங்களை தினமும் ஜபித்து துதித்து வந்தால் அவளின் நாமங்களே நம்முடைய பயத்தையும் பகைவர்களையும் விரட்டிவிடும். நாம ஜபம் செய்து பலன் பெறுவோம். அருள்வாமி அபிராமி உமையே.